அது எப்படி இந்த ஒரு கோவிலில் மட்டும் இந்த ஒரு தூண் அந்த இடத்துல இருக்குது? எதற்காக இந்த ஒரு ஊரில் மட்டும் இரட்டைகளாக பிறக்கிறாங்க? இந்த ஒரு கல் யாராலையும் தூக்க முடியாதுன்றங்களே, அது உண்மையா? இப்படிப்பட்ட இந்தியாவில் உள்ள பல மர்மமான கேள்விகளுக்கு இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர பாருங்கள். புது வியூவர்ஸ் யாராவது நம்ம சேனல் வந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை ஆலில் போட்டுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஆந்திர பிரதேசத்தோட லெபஷில் உள்ள தொங்கும் தூண். இந்தியாவில் உள்ள முக்கியமான தொல்பொருள் மற்றும் வரலாற்று தளத்தில் லெபஷி ஒன்று. இதோட ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதோட கட்டிடக்கலை மற்றும் ஓவியம் தான். சிவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட பல கோவிலில் இந்த கோவிலும் ஒன்று. இந்த கோவிலில் என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவிலில் மிதக்கும் தூண்ன்ற ஒன்று இருக்குங்க. அதாவது